ஆப்பல் என்றால் குமளிப்பழம். செரி என்றால் சேலாப்பழம். கீவி என்றால் பசலிப்பழம். லாய்சி என்றால் விளச்சிப்பழம். ஒரஞ்ச் என்றால் கமலாப்பழம். பீச் என்றால் குழிப்பேரி. ஸ்ட்ராபெரி என்றால் செம்புற்றுப்பழம். வுட் ஆப்பிள் என்றால் விளாம்பழம். ராஸ்பெரி என்றால் புற்றுப்பழம். மல்பரி என்றால் முசுக்கொட்டை பழம். பைனாப்பிள் என்றால் செந்தாழை. ரோஸ் ஆப்பிள் என்றால் ரோஜாகுமளி. நீம் ஃப்ரூட் என்றால் வேப்பம் பழம். ஜோஜோப் ஃப்ரூட் என்றால் இலந்தை பழம். கிரான்பரி என்றால் குருதி நெல்லி.